நண்பர்களே, நம்ம மல்பெரி காட்டில் அடிக்கடி இந்த மாதிரி குருவிகள் வந்து கூடு வச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம அறுவடை பண்ணும்போது தெரியாமல் அறுவடை பண்ணிட்டோம்னா குருவிகள் என்ன ஆகும் அப்படிங்கிறத நினச்சாலே பயமாக இருக்குது. பாருங்க, தெரியுதா? எத்தனை செல்லங்கள், மூணு பேர் இருக்கிறாங்க. இது ஒரு சிட்டுக்குருவி. சரியா மக்களே? இப்போ என்னென்னா, நான் வந்து இதைய பக்கத்தில் இருக்கிற செடியை வெட்டி அறுவடை பண்ணதுக்கு அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. இல்லைன்னா இந்த ஏரியாவே வெட்டாமல் விட்டுருவோம். பாவம், அதுகளும் வாழணுமில்ல. குருவிகள் இருந்தால் தான் சின்ன சின்ன புழுக்கள் பூச்சிகள் இதுகளை எல்லாம் கட்டுப்படுத்தும். கொத்தி சாப்பிட்டு. பாருங்க, எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. இப்படி எப்படி கொண்டு கூடு கட்டிட்டு பாருங்களேன். பாவம் பாருங்க, வந்துட்டா பாருங்க. சவுண்டு கேட்குதா? இதான் எங்கள் அம்மா. தாய்ப்பறவையின் சத்தம் கேட்குதா? எங்கேயோ காட்டுக்குள்ளே இருந்துட்டு கத்துறான், என் குழந்தைகளை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு. கேட்குதா? விட்டுருவா நண்பர்களே, இருக்க வரைக்கும் இருக்கட்டும். நன்றி.